Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அம்யூஸ்மெண்ட் பார்க் தான். ஆமாங்க, இன்னைக்கு VGP அம்யூஸ்மெண்ட் பார்க் தான் போக போகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவான்மியூர். இங்கே திருவான்மியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோ அவைலபிளாக இருக்குது, பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா 109, 588 பஸ் எல்லாமே உங்களுக்கு VGP போகும். அதே நேரத்தில் ஷேர் ஆட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவே தாம்பரத்துலேருந்து வரதா இருந்தால் 99 பஸ் ஏறிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் VGP வாசல்லேயே இறங்கிக்கலாங்க. இங்கே ஹோட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இங்கே சைவத்துக்கு கிருஷ்ணா பவன், அமுதா பவன். இங்கேருந்து காணத்தூர் வரைக்கும் உங்களுக்கு ஷேர் ஆட்டோ அவைலபிளாக இருக்குது. அதில் ஏறி நீங்கள் VGP போகலாம்.
நான் டிராவல் பண்ண போகிறது இந்த ஷேர் ஆட்டோ தாங்க. இந்த திருவான்மியூர்லேருந்து விஜிபிக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக தான் இருக்குது. 99, 588, 109லாம் உங்களுக்கு VGP போகிறதுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ.
இப்போ VGP தான் போக போகிறோம்.
ஷேர் ஆட்டோவில் ஃபஸ்ட்டு நிற்கிறது பார்த்தீங்கன்னா மருந்தீஸ்வரர் ஆலயம். இது பஸ்ஸு மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் நடுவில் எந்த லேண்ட்மார்க்கில் இறங்கணுன்னாலும் நம்ம டிரைவர் இறக்கி விட்டுருவார். இந்த ஷேர் ஆட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 10 மினிட்ஸுக்கு ஒன்று அவைலபிளாக தான் இருக்கும். ஒரு சூப்பரான ஜேர்னியாக தாங்க இருக்கும். பட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுளாக தான் இருக்கும். பட் ஈஸியாக நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஜேர்னினே சொல்லலாம். இந்த நீலாங்கரை பஸ் ஸ்டாப்பு, இதுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழி கொடுத்துருக்காங்க. அதாவது OMR போகிறதுக்கு, ராஜீவ்காந்தி ரோடு டச் பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு இங்கே இந்த சிக்னல்லேருந்து நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். மொத்தத்தில் உங்களுக்கு திருவான்மியூர்லேருந்து இந்த VGP வர்றதுக்கு ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ், மேக்ஸிமம் 25 மினிட்ஸுக்குள்ளே நீங்கள் இந்த VGP வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போது இந்த VGP யூனிவர்சல் பார்க் வந்து இறங்கிட்டோம். இங்கே வந்து ரீச் பண்ணுறதுக்கு ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸுங்க.
இந்த VGP amusement park, snow kingdom and VGP marine கிங்டம்லாம் நீங்கள் வரதா இருந்தால் கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னோ கிங்டம் முன்னாடியே கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு பைக்குக்கு 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. காருக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். இதுவே பஸ்ஸில் எல்லாமே வரதா இருந்தால் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க, இந்த VGP அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் இப்போ கரண்ட்டில் நிறைய கேம்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல ஃப்ரண்ட்டுக்கு போவோம் வாங்க. இங்கே நம்ம VGP கவுண்டரில் தான் இருக்கோம்.
அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 950, சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 750. இப்போ நான் என் கேமராமேன். ஃபர்ஸ்ட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா கேஷ் ஒன்லி. அதனால நம்ம இப்போ செகண்ட் கவுண்டருக்கு போகிறோம். வாங்க. 2 அடல்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு நான் வாங்கினது 2. ஒரு ஆளுக்கு 950, 2 பேருக்கு 1900. இப்போ நம்ம உள்ள என்டர் ஆயிட்டோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் இந்த VGP Universal Kingdom இந்த 2025 எப்படி இருக்குன்றத நம்ம பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அண்ட் என்ஜாய் பண்ணுவோம். சிலை மனிதர் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தார். குழந்தைங்களை திடீர்னு பயன்படுத்துறாரு, அதாங்க ஹைலைட்டு. சிலை மனிதரை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. இங்கே உங்களுக்கு விஜிபிக்கு உண்டான எல்லா விதமான கேம்ஸும் கொடுத்துருக்காங்க. பட் இதை பார்க்காதீங்க, இது பழசு. வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக கேமுக்கே போகலாம். எடுத்த உடனே ராக்கெட் விடலாம் வாங்க. இது ஃபர்ஸ்ட் நான் ட்ரை பண்ணுறது என்டர்பிரைஸ். இந்த பூமி எப்படி சுற்றுதோ அப்படி தான் சுத்த போகுது. செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ வாங்க ட்ரை பண்ணலாம், எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்னைக்கு பயங்கரமான சம்பவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாட்டர் ரைடில் பார்க்கலாம். ஆனால் இங்கே வாங்க எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
கீழே இருக்கான், கீழே இருக்கான். பயம் அதிகமாகுதா?
Finish. Joint wheel experience உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ ரொம்பவே ஸ்லோவாக தான் சுற்றுறாங்க. 5 வயசு குழந்தைங்கள்லேருந்து கிட்டத்தட்ட 50-60 வயசானவங்க வரைக்கும் நீங்கள் இங்கே செம்மையாக ஜாயிண்ட் வீல் என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க அடுத்த ரைடு என்னன்றதை பார்க்கலாம். ஆக்டோபஸ் அங்கே துள்ளி குதிச்சிட்ருக்கு. நம்ம இந்த ஃப்ளாஷ் டான்ஸை முடிச்சுட்டு ஆக்டோபஸ் போகலாம். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த ஃப்ளாஷ் டான்ஸு. இப்போ பாருங்கள் என்ன மாதிரி ரைடுன்னு மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். Let's start the game.
சான்ஸே இல்லை, அதே டான்ஸ் தான், கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. சூப்பரா இருக்குங்க இந்த ஃபிளாஷ் டான்ஸு. ஆல்ரெடி 3 கேம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். இது 4வது கேமு, வாங்க பார்க்கலாம். உச்சி வெயில்ல ஆக்டோபஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். செம்மையா இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது, செம்மையா இருக்கும். இப்போ வாங்க எப்படி இந்த ஆக்டோபஸ் இருக்குன்றத பார்க்கலாம். ஏ போகி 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 போகி. ஆஹா, சென்டரா உட்காந்துருக்கேன், இறங்கும் போது எங்க உட்காந்துருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. ஆஹா, எல்லாம் அமைதியா இருக்காங்க, நான் மட்டும் சுத்திட்டு இருக்கிறேன்ப்பா. ஆஹா, ஓஹோ, செம்ம. ஆஹா ஆஹா, ஓஹோ, ஐயோ ஐயோ ஐயோ, செம்மையா இருக்கு. சர்வீஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆக்டோபஸ் சார்ஜே இல்ல. தரையில இருந்து 2 அடியில இருந்தேங்க, இப்ப 20 அடிக்கு வந்திருக்கிறேன். வாங்க. ஓகே, லூப் கேம் பார்த்துருக்கீங்களா? இந்த கேம்ல இருந்து அடுத்த கேமுக்கு எப்படி போக போறோன்றத இப்ப நீங்க பார்க்க போறீங்க, பாத்துங்க. என்னடா சூப்பரா இருக்கு. ஆஹா, இந்த கேம்ல இருந்து அடுத்த கேம் போக போறோம். பாரு, ஆக்டோபஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் அந்த தூக்கி தூக்கி போடும்போது இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சான்ஸே இல்லை. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இது நியூ கேமாக தான் இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது சூப்பரான ஒரு ரைடு. எல்லா எக்ஸிபிஷன்லயும் இருக்கிற ரைடு தான். வாங்க பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு, சேஃப்டியாக இருக்கு. சூப்பரான ஒரு கிரிப்பு கொடுத்துருக்குறாங்க ரெண்டு பக்கம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி எல்லாம் உங்களுக்கு ஃபுல் ப்ரெஷர் தான் இருக்கு. ரைடு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். வரட்டா. சூப்பரா இருக்கு. ஆஹா, செம்மையாக இருந்தது. பலூன் ரேசர் குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை, ஏன்னா மேலே போகும். இந்த இடம்லாம் ரொம்பவே மாறிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கலாம்.
அங்கிள் விலாகா?
ஆமாப்பா, நீ எதாவது சொல்லு, எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எடு அடா.
எது உனக்கு எது பிடிச்சிருந்தது நீ இது வரைக்கும் வந்த கேமில்?
ஆக்டோபஸா? ஆக்டோபஸா? நான் வந்துட்டேன் கீழே.
ஆக்டோபஸ். திருநெல்வேலி சந்திப்பில் குழந்தைங்கள்லாம் ட்ரெயினில் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. கரடிக்குள்ளேருந்து சும்மா வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது, நம்ம ஒரு பெரிய கப்பலுக்கு தான் போக போகிறோம், விக்கிங்.
திரும்பி பார்க்க மாட்டேங்கிற. தலை சுத்துதா? எனக்கு உன் BMW ride கொடுப்பியா?
ஓகே வியூவர்ஸ், இங்கே விக்கிங் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் காலேஜ் பாய்ஸோட கமெண்ட்ஸ் வைஸ் சூப்பராகவே இருந்தது. சரி வாங்க, அடுத்த ரைடு என்னன்றதை பார்க்கலாம். எல்லா அம்யூஸ்மெண்ட் பார்க்லேயும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது Rollar Coaster. நம்ம ட்ரை பண்ணலாம் வாங்க. Rollar Coaster உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் இங்கே VGPயில் எப்படி இருக்குன்றத மறந்துட்டேன், நம்ம ட்ரை பண்ணலாம். மூடி மறைச்சதை திரும்ப தோண்டுவோம் வாங்க.
நல்லா இருக்கும்.
சூப்பரே!
இவ்வளோதானா? ஒரு கேம் மிஸ் வச்சுக்கிறேன். என்ன சர்க்கு சொட்டி ஓடுற மாதிரி
இப்போ ஒரு பெரிய இறக்கத்துக்குள்ளதான் போக போறோம்.
ரைட்டா? ஏ மாங்கா மாங்கா பிரியா, மாங்கா பிரியா,
வாங்க வாங்க வாங்க. சூப்பரே!
அவ்வளோதானா?
கையை விட்டு போயிருச்சு.
ஐயோ கையை விட்டா பாட்டி மாங்கா பிடிக்கலான்னு பார்த்தியா? அவங்க ஒரு மாங்காய் தொங்குதியா? அங்க மாங்காய் தொங்குதியா? அத்துக்காயா? கையை விட்டு பாட்டி. அம்மா வயிறு. ஐயோ அவரியா அறுத்துருக்கலாம்.
வயிறு
அது ரொம்ப பெருசியா. அவ்வளோதானா?
அமேசிங்.
ஒன்னே ஒன்று.
அவ்வளவுதானா? சூப்பரா இருந்துச்சு. சான்ஸே இல்லை. Rollar coaster.
Thank you, bye bye. சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது டாப் கன்னு. இந்த விஜிபிலேயே ஒரு முக்கியமான ரைடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப் கன் ரைடு தான். பட் ஆனால் இப்போது கரண்ட்டில் இந்த ரைடு இன்னும் ஒர்க் ஆகலைங்க. பட் ஒர்க் வைஸ் ஏதோ முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஃப்யூச்சரில் அண்டர் மெயின்டெனன்ஸில் போயிட்டுருக்கு. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவாங்க.
அண்ணா
என்னடா நடக்குது?
ஓ வயிறு நல்ல சாப்பிடு.
உள்ள ஏறும்போதே ஒருத்தன் சொன்னான் இது பிரியாணி ஏன்டா கேமுன்னு. அப்பவே புரிஞ்சிருக்கணும். கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறேன். இந்த லாக்கு போடும்போதே முடிவு பண்ணியிருக்கணும். பக்கா ஃபினிஷ். சூப்பராக இருந்துச்சு. நம்ம குயின்ஸ்லாண்ட்லாம் போனால் ஃபஸ்ட்டு போகிற இந்த ஃபயர் ஃபால். இங்கே பார்த்தீங்கன்னா ஜம்பிங் டவரு. ஜம்பிங் டவர் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய தடவை தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்குங்க. ஜம்பிங் டவர் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஆஹா, வயிறுல இருந்து தூக்கி தூக்கி போடுதுங்க. சான்ஸே இல்லை, செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. அடி வயிற்றுலேருந்து தூக்கி தூக்கி போடுதுங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ், வயசானவங்க இந்த ரைடுக்கு போகாதீங்க. அடி வயிற்றுலேருந்து தூக்கி தூக்கி போடுது. ஓகே, ரொம்ப நேரம் ரைடில் என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ இந்த விஜிபியோட ஃபுட் கோர்ட்டுக்கு போகலாம் வாங்க. ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு பிளைன் பிரியாணி.
ஒரு பிளைன் பிரியாணி. 370. ஒரு சிக்கன் ஒரு பிளைன் தானே? ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி ஒன்று, பிளைன் பிரியாணி ஒன்று, வாட்டர் பாட்டில் ஒன்று. ஆல்ரெடி டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 400.
ஆ ஆஃப் பண்ணாங்க.
பிளைனா நெக்ஸ்ட் என் கேமராமேனுக்கு சிக்கன் பிரியாணி
என்ன மாதிரி நல்லா நிறைய இருந்தது, இப்போ கம்மியாகுது.
நிறைய தான் இருக்குது பாப்பா.
சூப்பரான பிரியாணி, சிக்கன் பீசஸ், வாசம், வெரி ஹாசம்.
சாப்பிடாமே சொல்லாதண்ணா, சூப்பராக இருக்குது.
இங்கே உங்களுக்கு பிரியாணி அவைலபிளாக இருக்குது, கர்ட் ரைஸும் அவைலபிளாக இருக்குது. அதை விட தோசையும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. தோசையெல்லாம் உங்களுக்கு 70, 80, 100 அந்த ரேஞ்சில் இருக்குது. பிரியாணி வைஸ் பார்க்கும்போது 225 அந்த ரேஞ்சில். வெளியே 200 இருக்கிறது, இங்கே 225 இருக்குது. ரீசனபிள் ப்ரைஸ் தான். பிரியாணி சின்ன பிளேட்டாக இருந்தாலும் நல்லா சூடாக இருக்குது. கம்ம கம்மன்னு வாசத்தோட சூப்பராக இருக்குது. வித்து கத்திரிக்காய் சத்தோட. இப்போது அடுத்ததாக நம்ம என்ட்ரா வருது வாட்டர் ரைடுக்கு. இப்போது வாங்க வாட்டர் ரைடு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
எப்படியா மேலே எடுத்து வைக்கிறேன், எல்லாரும் கீழே வைக்கிறேன் பார்த்தீங்களா, எல்லாரும் உள்ளே வச்சுக்கிறாங்க.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. என் வழி தனி வழி.
விஜிபியில் T-shirts, pants, 3-4 pants, bucket, shorts எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான் வாங்க போகிறது டிஷர்ட் ஒன்று. லாக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 50 rupees locker charge, 300 rupees உங்களுக்கு ரீஃபண்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது குறிஞ்சி ஃபால்ஸ். நானும் இந்த ஃபால்ஸ்குள்ள நினைக்கிறேன்.
இந்த குறிஞ்சி ஃபால்ஸில் செம்மையாக குத்தாட்டம் போட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே குழந்தைங்களோட செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வாட்டர் கேம் இருக்குது. ஆமாங்க, இந்த வாட்டர் கேமில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தான் அதிகமாக விரும்பி விளையாடிட்டு இருக்காங்க. வாங்க இந்த கேம்லாம் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விளையாடுற மாதிரி டீப் சி எக்ஸ்ப்ளோரர். இப்போது வாங்க உள்ளே போய் ஒன் பை ஒன்னாக என்ஜாய் பண்ணலாம்.
சர்ஃபிங் பண்ண போகிறோம், பட் இப்போ இல்லை, வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரைடு ஓப்பனில் போனோம், இப்போ செகண்ட் ரைடு குகையில் போகுது. வாங்க பார்க்கலாம். ஓகே, சூப்பராக இருக்குங்க. உள்ள லைட்டிங்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பர். தள்ளிக்கணும். இந்த சின்ன வாட்டர் ஃபால்ஸே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. ஆக்சுவலி சில்ட்ரன்ஸ்க்கு உண்டான Swimming Pool இல் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. பேபிஸ் வைஸு ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இப்போ அடுத்து அடல்ட் ரைட்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
பேபிஸ் ரைடு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடல்ட் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கேம்ஸ் இருக்குது. இப்போது அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அடுத்ததாக வாட்டர் ரைடில் இங்கே மொத்தம் 3-4 வாட்டர் ரைடு ஃபன் கேம்ஸில் செம்மையாக இருக்குது. நம்ம அதை ட்ரை பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் ஒன், இந்த வருஷம் அறிமுகப்படுத்தின ஒரு சூப்பர் கேம் தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போது நம்ம ட்ரை பண்ண போகிறது இந்த நியூ கேம் சூப்பர்டா. சூப்பர்டா எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம்.
ஓகே வியூவர்ஸ், அடுத்து நான் தான் ட்ரை பண்ண போறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எப்படி போக போறோன்றத பார்க்கலாம் வாங்க. வீரன் வேட்டைக்கு புறப்பட்டு விட்டார். இடியா போ. விஜிபியில் செகண்ட் வாட்டர் ரைட். யாருக்கிட்ட யாருக்கு? அடுத்ததா நம்ம ட்ரை பண்ண போகிறது மூணாவது ரவுண்டு. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலி பைப்பை உடச்சி அந்த பக்கம் VGP தாண்டி மெரினா பீச்சுக்கே போகிற அளவுக்கு ஒரு நல்ல ஃபோர்ஸில் போயிட்டு இருந்தது. இப்போ வாங்க இந்த கேம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஓகே, தேர்ட் ரைட் வாட்டர் ரைடில் சூப்பரான ரைடாக இருக்க போது வாங்க பார்க்கலாம்.
ஏன் திமுங்களா என்ன சா ஊர்வலமா போற? கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
ஏன்டா வண்டி பிக்கப் சரியில்லைன்னு போன வாரம் தான் 8000 ரூபாய் வாங்கி சர்வீஸ் பண்ணீங்க.
அது அந்த வண்டிக்கு என்ன ஸ்பீடா போகுது பாத்தீங்களா?
செம்மையாக இருக்கு. இப்போ அடுத்ததாக நான் ட்ரை பண்ண போகிறது பிளெயின் ரைடு. ஓப்பன் பிளெயின் ரைடில் சறுக்கிட்டு போகலாம் வாங்க. ஓப்பன் பேஸில் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றதை பார்க்கலாம். ஆஹா ஆஹா, சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன குகைக்குள்ளே என்ஜாய் பண்ணால் எப்படி இருக்குன்றதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம லெஃப்டில் போயிட்டு இருந்தோம், இப்போ ரைட்டில் போகலாம் வாங்க. செம்மையாக இருக்குங்க இங்க. என்ன ஒரு வைப்பாக இருக்கு. இந்த சின்ன டனல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 5-6 ரைடு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த தடவை வாட்டர் ரைடில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வைப்புனா வைப்பு அந்த அளவுக்கு வைப்பாக இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு இந்த ஷவரில் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா செம்ம டான்ஸாக இருக்குது. வரும்போதே மறக்காமல் என்ஜாய் பண்ணுங்க.
ஷவர் குளியலையும் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டாக இங்கே வாட்டர் கேமில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Swimming Pool தாங்க. இங்கே உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு பாட்டு, டான்ஸு, ரிங் டான்ஸு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே வியூவர், மொத்தத்தில் Swimming Pool ஓட சேர்த்து VGPயில் வாட்டர் ரைட்ஸ் நிறையவே இருக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த சம்மருக்கு மறக்காமல் வாங்க. இது ரொம்பவே சூப்பர்னு பார்த்தீங்கன்னா 1250க்கு உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கொடுக்குறது தான். அதையும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இங்கேருந்து வெளியே போகலாம்.
குழந்தைங்க Swimming Pool இல் விளையாடுறதுக்கு இங்கே உங்களுக்கு வாட்டர் பலூனும் அவைலபிளாக தான் இருக்குது. Round balloon 200 rupees, car balloon பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ்.
ஓகே வியூவர், சர்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நைலான் பனியன் போட்டால் தான் உங்களால் சர்வ் பண்ண முடியும். இப்போதைக்கு சர்ஃபுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கிடையாது. சர்ஃப் ட்ரை பண்ணுறதுக்காக தான் இந்த ராம்ராஜன் கலர் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். வாங்க பார்க்கலாம் சர்ஃப் எப்படி இருக்குன்றது.
India's first water surf adventure. இப்போ வாங்க ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே வியூவர், நம்ம மகாபலிபுரத்தில் சர்ஃபிங்கை நேரடியாகவே பார்த்துருக்கோம் கோவளத்தில். பட் இன்னைக்கு நான் சர்ஃபிங் பண்ண போகிறேன் போதே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. வாங்க ட்ரை பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நைலான், லைக்ரா, சிந்தட்டிக் மெட்டீரியல் மட்டும்தான் இங்கே குளிக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணணும். நீச்சல் உடையில் வர்றது ரொம்பவே அவசியம். மற்றபடி உங்களுக்கு cotton, jeans, silk, linen, wool, leather etcetera இதெல்லாமே போட்டு நீங்கள் மேக்ஸிமம் குளிக்கக்கூடாது. அப்படி குளிச்சிங்கன்னா தொலைச்சதாலும் உங்கள் பொறுப்பு. ஜீன்ஸில் போட்டு நினச்சி ஜுரம் வந்தாலும் நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. அதை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு நான் சொல்லிங்க, அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இங்கே உங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் சென்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்க ஓடி விளையாடி தவறி விழுந்தா கீறல், எனி ப்ராப்ளம்ஸ் ஃபஸ்ட் எய்டுக்கு வேணும்னா உங்களுக்கு இங்கே உள்ளே இடம் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு டாய்லெட் வசதி பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ராகும் போதே டிக்கெட் கவுண்டருக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷிப்புக்கு பின்னாடியே இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த VGP அம்யூஸ்மெண்ட் பார்க்கு காலையிலேருந்து இந்த 6 மணி வரைக்கும் நான் முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மையாக என்ஜாய் பண்ணேங்க. இந்த சம்மருக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 கேம்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக சஃப் கேமும் இருக்குது. ஒரு கேம், ஒரு சூப்பரான கேம் இருக்குது. பட் ஆனால் அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. அதுவும் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு நான் இங்கே எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் ஒன் டே என்ஜாய்மெண்ட்டுக்கு இந்த VGP அம்யூஸ்மெண்ட் பார்க் ஒரு சூப்பரான அம்யூஸ்மெண்ட் பார்க் தான்.
ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடல்ட்டுக்கு 950யும் சில்ட்ரன்ஸுக்கு 750 வாங்குறாங்க. 130 சென்டிமீட்டர் அபோவ் இருந்தால் உங்களுக்கு அடல்ட் ரேஞ்சு கருதப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1250க்கு நீங்கள் இந்த VGP அம்யூஸ்மெண்ட் பார்க்கும் ட்ரை பண்ணலாம். அதே நேரத்தில் மெரின் கிங்டமும் ட்ரை பண்ணலாம். இந்த சம்மருக்கு நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன், நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இந்த VGP அம்யூஸ்மெண்ட் பார்க் வர்றதா இருந்தால் முன்னாடியே காலையிலேயே நீங்கள் சீக்கிரமாக வந்தாலும் உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ஜூஸ் கடை இருக்குது, அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு மெட்ராஸ் காஃபி ஹவுஸும் இருக்குது, அங்கேயும் நீங்கள் டீ காஃபி வாங்கி ட்ரை பண்ணலாம். இதுவே சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் கிளம்புறதா இருந்தால் உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் பிரியாணி இருக்குது, ராவுத்தர் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர் திருவான்மியூரில் இருக்குங்க. இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம்.
Pebbles Tamil.